தாய்மாமா சடங்கு போய் சீர்திருத்தம் செஞ்சிருக்கணும்.
கட்டாயமா பண்ணணும், கட்டாயமா பண்ணணும்.
எத்தனை குழந்தைங்க வீட்டுக்கு, அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போய் சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு.
சரி சரி.
நீ வாயில வடை சுட்டீங்கன்னா அது வடை சுடுறதை ஏமாறுறதுக்கு வந்து முட்டா பயலா இங்கே இருக்கணும்னா.
ம்
அந்த ரசிகர் கூட்டத்துக்கு அவன் தூக்கி போட்டாலும் சரி, அவனை தூக்கி போட்டு மிதிச்சாலும் சரி, அவனை தூக்கி எறிஞ்சாலும் சரி, அந்த ரசிகர் கூட்டம் அப்படி தான் இருக்கும். ரேம்ப் வாக் வந்துட்டு போன உடனே எல்லாரும் கலைஞ்சு போயிட்டான்ல. விஜய் வந்து தொண்டர்களை, தன் ரசிகர்களை அரசியல் வயப்படுத்துறதுக்கு இன்னும் 10 வருஷம் உழைக்கணும்.
ம்
ஜஸ்ட் லைக் தட்டெல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி நேற்று வந்த உடனே ஜனநாயகன் படம் முடிஞ்ச உடனே சிஎம் ஆயிடுவாருன்னு என்ன நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்ல, நான் எல்லார் வீட்லேயும் போய் முதல்ல உட்காந்து உட்காந்து என்ன பண்ணேன், மற்றவங்கெல்லாம் ஓட்டு கேட்டு தான் அதுக்கப்புறம் வந்து உட்காருவாங்க வீட்டுக்குள்ளே.
ம் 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 ம்
நாங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து தான் ஓட்டை கேட்க வந்திருக்கோம், கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்கிறாரு.
ம் ம்.
இவர் எத்தனை வீட்டுக்குள்ளே போய் உட்காந்தாரு? விஜயோடைய டார்கெட் வந்து திமுக இல்லை, tvk வர்சஸ் dmk கிடையாது, tvk வர்சஸ் aiadmk.
கிடையாது.
அதிகார திமிரு பிடிச்ச லீடர், பணத்தை வைத்துக்கொண்டு அதிமுகவை கபலீகரம் செய்து RSS காலடியில் அதிமுகவை வீழ்த்திய லீடர், அதிமுகவை bjpக்கு அடிமையாக்கிய லீடர், RSS இருந்து இறக்கிவிடப்பட்ட நபர்கள் எடப்பாடியை சுத்தி இன்றைக்கு எடப்பாடியை இயக்கி கொண்டிருக்கிறார்கள்.
சரி. ம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் எழுந்திருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு அப்துல் கலாம் அவர்களுடைய சிறப்பு உதவியாளர் திரு பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தாவேக்காவுடைய மாநாடு பெரிய அளவில் நடந்து முடிந்த பிறகு அதுல பல சிக்கல் வந்திருக்கு. குறிப்பா பவுன்சர் பண்ண அட்டகாசம்லாம் இன்னைக்கு தொடர்ந்து இணையத்துல பரவிட்டு இருக்கு. அப்படியே ஒருத்தர் தூக்கி கீழே போடுறாங்க, அவர் கீழே விழுந்து கடுமையா அடிபடுறாரு. சரத்துன்றவர் அது புகாரே கொடுக்குறாரு. இந்த சிக்கலா நடந்துட்டு இருக்கு. நீங்களும் பார்த்திருப்பீங்க. எப்படி நடந்து முடிஞ்சிருக்கு அந்த மாநாடு?
அதாவதுங்க, ஒரு மேடு கிரௌடில் இதெல்லாம் சகஜம்.
ம். சகஜம்.
மேடு கிரௌடாக இருந்துச்சுன்னா இதெல்லாம் சகஜம்.
ம் ம்
இப்போ ரசிகர் கூட்டம் அது. இந்த ரசிகர் கூட்டம் விஜயை பார்க்கணும், விஜயோட செல்ஃபி எடுக்கணும், விஜயோட ஃபோட்டோ எடுக்கணும், அடுத்தா ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிருவோம் அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு ரசிகர் கூட்டம்.
ம் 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 ம். சரி.
அந்த ரசிகர் கூட்டத்துக்கு அவன் தூக்கி போட்டாலும் சரி, அவனை தூக்கி போட்டு மிதித்தாலும் சரி, அவனை தூக்கி எறிஞ்சாலும் சரி, அந்த ரசிகர் கூட்டம் அப்படி தான் இருக்கும்.
சுயமரியாதைன்னு ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கணும்.
சுயமரியாதையாக அந்த அந்த ரசிகர் கூட்டத்துக்கு இருந்தால் தானே வரும். சுயமரியாதைன்ற ஒன்று இருந்தால் தானே அவனுக்கு வரும். அவனுக்கு சுயமரியாதை இருந்தால் இப்படிலாம் போயிருப்பானா?
ம் ம் ம்
வாக்கு வந்து ரேம்ப் வாக்கு வந்துட்டு போன உடனே எல்லாரும் கலைஞ்சு போயிட்டான்ல, கலைஞ்சு போயிட்டானா இல்லையா?
ம் ம்
அப்போ அவன் ரசிகர் கூட்டம் தானே அது. அது என்ன கொள்கைக்காக வந்த கூட்டமா?
ம் ம்.
நடிகனை பார்க்க வந்த கூட்டம், நடிகரை வந்து தரிசிக்க வந்த கூட்டம். இது விஜய் புரிஞ்சுக்கணும்.
சரி. ம் ம் ம்.
இங்கே தான் விஜய் வந்து ஹேட்டு, இவ்வளவு கூட்டம் வந்துருச்சு, லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டாங்க, 4 லட்சம் பேர் வந்துட்டாங்க. 4 லட்சம் பேர் வந்தால் இந்த இந்த லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தவன் அத்தனை பேர் ஓட்டு போட்டால் கூட வச்சுக்கோங்க, ஒருத்தன் கூட தவறாமல் ஓட்டு போடுறான்.
ம்.
அவங்க வீட்டில் 4 பேர் சேர்ந்து ஓட்டு போட்டால் எவ்வளோச்சு? 4 லட்சம் இன்ட்டு நான் அங்கே 16 லட்சம் பேர், 16 லட்சம் பேர் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவீங்களா நீங்கள்?
16 லட்சம். ம். ம்.
16 லட்சத்துக்கு இன்ட்டு 2 போடுங்க. வீட்டில் வராமல் வீட்டில் இருந்து பார்த்தவன் அவன்லாம் ஓட்டு போடுறான்னு வச்சுக்கோங்க, 32 லட்சம் ஓட்டு ஜெயிச்சிருவீங்களா?
ம். ம். 32 லட்சம். ம். ம். ம்.
ஒரு சீட் ஜெயிக்க முடியுமா தமிழ்நாடு முழுக்க?
ம். ம்.
இன்னொரு 8 லட்சம் சேர்த்துக்கோங்க, 40 லட்சம் கூட வச்சுக்கோங்க. நான் 10% ஓட்டு, 40 லட்சம் ஓட்டு வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து 234 தொகுதியிலையும் 40 லட்சம் ஓட்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, 10% ஓட்டு.
ம். ம். சரி. ம். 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 ம்.
ஆனால் ஒரு இடத்துல ஜெயிக்க முடியாத, ஒரு இடத்துல 40% வாங்கணும் ஜெயிக்கணும்னா.
ம்.
ஒரு இடத்துல 40% வாங்கணும். இந்த உணர்வு வரணும்னா விஜய் வந்து தொண்டர்களை, தன் ரசிகர்களை அரசியல் வயப்படுத்துறதுக்கு இன்னும் 10 வருஷம் உழைக்கணும்.
ம். ம். இன்னும் 10 வருஷம் கட்டாயமா.
10 வருஷம் உழைக்கணும்
ம்.
ஜஸ்ட் லைக் தட்டெல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி நேற்று வந்த உடனே ஜனநாயகன் படம் முடிஞ்ச உடனே சிஎம் ஆயிடுவாருன்னு என்ன நினைக்கிறாங்களா அப்படின்னு ஒரு சொல்ல, நான் எல்லார் வீட்லேயும் போய் முதல்ல உட்காந்து என்ன பண்ணேன்,
ம். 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 சரி. ம். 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 ம்.
எல்லார் வீட்லேயும் போய் உட்காந்துட்டேன்.
ம்.
மற்றவங்கெல்லாம் ஓட்டு கேட்டு தான் அதுக்கப்புறம் வந்து உட்காருவாங்க வீட்டுக்குள்ளே.
ம்.
நாங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து தான் ஓட்டை கேட்க வந்திருக்கோம், கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்கிறாரு.
ம். ம்.
இவர் எத்தனை வீட்டுக்குள்ளே போய் உட்காந்தாரு?
ம்.
எத்தனை தொண்டை கல்யாணத்துக்கு போனார்? எத்தனை தொண்டை செத்ததுக்கு போனார்?
தாய்மாமான்றார்.
எத்தனை தொண்டை தாய்மாமன் சடங்குக்கு போனார்?
ம். ம். ம்.
தாய்மாமன் சடங்குக்கு போய் சீர்திருத்தம் செஞ்சிருக்கணுமா இல்லையா?
கட்டாயமா பண்ணணும், கட்டாயமா பண்ணணும்.
எத்தனை குழந்தைங்க வீட்டுக்கு, அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போய் சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு?
சரி.
நீ வாயில வடை சுட்டீங்கன்னா அது வடை சுடுறதை ஏமாறுறதுக்கு வேணா முட்டா பயில இங்கே இருக்கவெல்லாம்
சரி. ம். ம். இப்ப சி ஓட்டர்ஸ் உடைய கருத்து கணிப்பு இன்னைக்கு வந்துருக்கு இதே நாள்ல. ஓரளவுக்கு இந்த திரு விஜய் அவர்களுடைய வருகை திமுகவுடைய வாக்கு வங்கி குறைக்கும் என்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்களே, அது எப்படி திமுக வாக்கு வங்கி குறையாதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
எவ்வளோதான் குறைச்சாலும்
ஆனா குறையும் இல்லையா?
எல்லா வாக்கும் ஒருத்தருக்கு கூடுது அப்படின்னா மற்றவங்களுக்கு குறையும்ல.
சரி.
சரி, இப்போ விஜய்க்கு வந்து ஒரு ஓட்டு எங்கேருந்து வரும்? ஓட்டு புதுசாக எங்கே வரும்?
ம்.
விஜய்க்கு ஓட்டு போடுறவங்க எல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டவன்? dmk ஓட்டு போட்டவன், ஏடிஎம்கே ஓட்டு போட்டவன், bjp ஓட்டு போட்டவன், நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டவன் தானே இங்கே ஓட்ட போடுவான்.
ஆமா, கட்டாயமா. ம். ம். ம்.
காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டவன் இவங்க தானே வரணும், இங்கேருந்து தானே வரணும் அந்த ஓட்டு.
ம். சரி.
அப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வரதானே செய்யும்.
இப்ப மற்ற இடங்கள்ல இருந்து வர்றது புரிஞ்சிக்க முடியுது சார். திமுகவுடைய வாக்கு வங்கின்றத குறைக்கிறது திமுக சிக்கலை ஏற்படுத்துமா?
எப்படி குறையும்? திமுகவுடைய வாக்கு வங்கி இவங்கள மாதிரி நேற்று பெய்த முளைச்ச மழையில், நேற்று பெய்த மழையில் முளைச்ச காளான் கிடையாது. அது வந்து திமுகவினுடைய வாக்கு வங்கி இவ்வளவு நாட்களாக கட்டியமைக்கப்பட்ட வாக்கு வங்கி, சித்தாந்தத்தால் கட்டியமைக்கப்பட்ட வாக்கு வங்கி.
சரி.
சமூக நல திட்டங்களால் கட்டியமைக்கப்பட்ட வாக்கு வங்கி, சமூக நீதி திட்டங்களால் கட்டியமைக்கப்பட்ட வாக்கு வங்கி.
சரி. ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் திமுக அதிமுகவினால் பலன் பெற்ற குடும்பங்கள்.
சரி.
ஒவ்வொரு குடும்பமும் பலன் பெற்றிருக்கு.
சரி.
ஒவ்வொரு குடும்பமும் தங்களை மேம்படுத்தி இருக்கிறது, தங்கள் வாழ்க்கை முறையை மேம்படுத்தி இருக்கிறது.
ம்.
அதுக்கு திமுகவும் காரணம், அதிமுகவும் காரணம் இல்லையா? காரணமா இல்லையா?
நிச்சயம். ஆனா ஏன்னா இரண்டு பிரதான கேள்வி சொல்றாங்க அவங்க.
இன்னைக்கு
அதிமுகவுடைய தலைமை மீதான கேள்விக்குறி வந்து இப்படி ஒரு தலைமை இல்லையே, அதனால அந்த வாக்கு விஜய்க்கு போலாம் இல்லையா? விஜய் அவர்களே மேடையில பேசுறாரு, அதிமுக இப்படி ஒரு தலைமை வந்துடுச்சுன்னு எல்லாரும் தொண்டர்கள் வருத்தப்படுறாங்கன்னு.
அதை சொல்லுங்க. அதான் விஜயுடைய டார்கெட் வந்து திமுக இல்ல, tvk வர்சஸ் dmk கிடையாது, tvk versus aiadmk, bjp versus aiadmk, NTK versus aiadmk.
கிடையாது, அப்படிதான் புரிஞ்சுக்கணும். சரி,
இதுதான் 2026.
எல்லா டார்கெட்டும் அதுதான்.
எல்லா டார்கெட் ஏடிஎம்கே ஒழிக்கிறது.
இரண்டு.
காரணம், எடப்பாடி is adamant leader, அதிகார திமிரு பிடிச்ச லீடர், பணத்தை வைத்துக்கொண்டு அதிமுகவை கபலீகரம் செய்து ஆர்எஸ்எஸ் காலடியில் அதிமுகவை வீழ்த்திய லீடர், அதிமுகவை bjpக்கு அடிமையாக்கிய லீடர்.
சரி. ம். ம்.
இன்னைக்கு எல்முருகனே சொல்லிட்டாரு, ஆர்எஸ்எஸ் காரங்க தான் எடப்பாடியை கைட் பண்றாங்கன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
நீங்க டிவி விவாதத்தில் வரக்கூடியவங்களை பாருங்க, யாராவது முன்னால் அதிமுகவில் அமைச்சராக இருந்த ஒருத்தர் டிவி விவாதத்துக்கு வராரா?
ம். கிடையவே கிடையாது, கிடையாது,
அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் யாராவது ஒருத்தர் டிவி விவாதத்துக்கு வராங்களா?
கிடையாது, கிடையாது,
அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் யாராவது டிவி விவாதத்துக்கு வராங்களா?
இல்லவே இல்லை.
அதிமுக பேச்சாளர்கள் யாராவது டிவி விவாதத்துக்கு வராங்களா? யாரும் இல்லை. வர்றவங்கெல்லாம் யாரு? ஆர்எஸ்எஸ்ல இருந்து இறக்கிவிடப்பட்ட நபர்கள் எடப்பாடியை சுற்றி இன்றைக்கு எடப்பாடியை இயக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஓ,
எடப்பாடிக்கு ஆதரவாக மீடியாவில் பேசுகிறார்கள். இவர்களால் உருவாக்கப்படக்கூடிய அதிமுகவுக்கு ஓட்டுறதுக்கு பதிலாக டைரக்டாக நீங்கள் வந்து bjpக்கு ஓட்டு போட்டுருவான்ல,
ஆமா. ம். சரி, சுத்தி வளர்ச்சியை மூக்கு தொடரும் அப்படின்னு.
எதுக்கு போடணும்? இப்போ டைரெக்டாக போட்டு போகிறோம். அப்போ வந்து அந்த ஓட்டு உண்மையான அதிமுக தொண்டர்கள் அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி போன்ற எடப்பாடியோடு சுற்றி இருக்கக்கூடிய bjp ஆர்எஸ்எஸ் அடிமை அதிமுக அமைச்சர்களை தோற்கடித்தால்தான் அதிமுக மீட்டெடுக்க முடியும்.
ம். ம். ம்.
ஆனால் அதே நேரத்தில் அதிமுகவை தோற்கடிக்கிற நேரத்தில் அதிமுகவுடைய வாக்கு விஜய்க்கோ என்டிகேக்கோ போச்சுன்னா திரும்ப வராது, கட்சி வராது.
தோற்கடிக்கிறதுனா? ம். ம். ம்.
ஆனால் அதே திமுகவுக்கு போச்சுன்னா திமுகவில் எவ்வளோ நாள் ஓட்ட முடியாது ஏடிஎம்கே.
ம்.
இப்போதைக்கு வாக்கு போடலாம்.
சரி.
ஆனால் எடப்பாடி தோர்த்த பின்பு எடப்பாடி அந்த அமைச்சர்கள் எல்லாம் நீக்கிட்டு அதிமுக அனைவருமே ஒன்று சேர்ந்து ஒரு எம்ஜிஆர் கொடுத்த உயிலில் கொடுத்தபடி பொதுச்செயலாளர்
ம். ம். நீங்க அனைவருமேன்றதுல டிடிவி அவர்களும் இருக்காரா? டிடிவி, சசிகலா, திரு இபிஎஸ், ஓபி.
அவங்கெல்லாம் வந்து bjpக்கு அடிமையாக போயிட்டாங்களே. bjpக்கு அடிமையாக போனவங்களை வச்சு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஆனா அவங்களா இருந்ததுன்னு அதிமுக இருந்திருக்கு கடந்த காலங்கள்ல.
இருந்தது. bjpக்கு அடிமையாக போனவங்களை வச்சு நீங்கள் எப்படி மீட்பீங்க? அது ஓபிஎஸ் முயற்சி எடுத்து ஓபிஎஸ் வந்து இவர்களை தனியாளாக நின்று 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டு அதிமுகவுடைய வாக்கு சிதறாமல் வெளியே போய் சிதறாமல் அதை எடுத்தாருன்னா ஓபிஎஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி.
ஓபிஎஸோட டிடிவியும் சசிகலாவும் இணைந்தால் அந்த வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு.
ஓ பால் அவங்க கைக்கு மாறிடும்.
அந்த வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு வந்த பிறகு அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் அதிமுகவை மீட்டெடுக்கணும். ஆனால் அதுக்கு எடப்பாடி இருக்கக்கூடிய சுற்றி அமைச்சர்கள்லாம் தோக்கணும். தோத்தா தான் அதிமுக காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அதிமுக விஜய்கிட்ட போதோ, bjp போதோ, நாம் தமிழர் சீமான்கிட்ட போதோன்னு தெரியாது.
சரி சரி, இது அதிமுகவோட நிலைமை. திமுகவுடைய வாக்கு வங்கி இப்படி புரிஞ்சுக்கலாமா? 4 ஆண்டு கால திமுக ஆட்சி மேல இருக்க அதிருப்தி வாக்கு வங்கின்னு இருக்கு இல்லையா, அந்த ஓட்டு திரு விஜய் அவர்களுக்கு போகும்
கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 5% அதிருப்தி வாக்கு இருக்கும், உறுதி.
உறுதி. அது எந்த ஆட்சி, எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் திரு எம்ஜிஆர் அவர்களை தவிர்த்து.
எந்த ஆட்சி வந்தாலும் 3% அதிருப்தி வாக்கு.
ஆமா.
ஆமாம், எம்ஜிஆர் தவிர்த்து 3% வாக்கு வங்கி அதிருப்தி வாக்குகள் இருக்கும். அந்த அதிருப்தி வாக்குகள் இவர்களுக்கு 3 பேருக்கும் பிரியும் போதும் அப்பையும் திமுக தான் ஜெயிக்கும், அப்பையும் திமுக தான் ஜெயிக்கும்.
ஓ,
அதனால் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அதிமுகவை காப்பது எப்படி? எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை காப்பாற்ற முடியுமா ஐடிஎம்கேல? இதுதான் கேள்வி ஒழிய திமுக தொடர்கிறது, திமுக ஆட்சி தொடர்கிறது, அவ்வளோதான்.
இப்ப திமுக, அதிமுக, நாம் தமிழர், தவெக இந்த 4 முனை போட்டி திமுக பலம் புரிஞ்சுக்கலாமா சார்?
கண்டிப்பாக திமுகவுக்கு மிகப்பெரிய பலம், திமுகவுக்கு வெற்றிக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு.
மீண்டும் ஸ்டாலின் முதல்வர் ஆவார்.
கண்டிப்பாக ஸ்டாலின் தான் முதல்வர் ஆவார், அவர் தான் ஆகணும். ஏன்னா 11.19% வளர்ச்சியை நான் 3 வருட கவர்னருடைய ஒத்துழைப்பை மீறி, ஒத்துழைப்பின்மையை மீறி, பல்வேறு பிரச்சனைகளை மீறி, மத்திய அரசுடைய ஒத்துழைப்பின்மையை மீறி, மத்திய அரசுடைய நிதி கொடுக்காததை மீறி இன்னைக்கு 11.19% வளர்ச்சியை கொண்டாந்துருக்கார்.
ஆமா. ம் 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 ம்
அவர் தொடர்ந்து ஆட்சியில் இன்னொரு 5 வருடம் இருந்தால் மட்டும்தான் அது வந்து இரட்டை இலக்க வாக்கு பொருளாதார வளர்ச்சி கூடுனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்பு முதல்வர் மு.க.
ம் சரி
ஸ்டாலினுக்கு கிடைக்கும்.
சரி.
அப்போ என்னது, ஓல்டு பென்ஷன் பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா இவர் தொடரணும்.
ம் சரி. ம்
அரசு ஊழியர் பிரச்சனை, துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை, சொத்து வரி உயர்வு பிரச்சனை, எலக்ட்ரிக்கல் பில்லு பிரச்சனை, இத்தனை பிரச்சனையும் மூடணும்னா பொருளாதார வளர்ச்சி கூடணும்.
ம் ம்
இன்றைக்கு இருக்கக்கூடிய யூஎஸ்னுடைய டாரிஃபு, மோடியினுடைய அடக்குமுறை, மாநில சுயாட்சியை நெருக்கிறது, இத்தனையும் தாண்டி இன்னைக்கு தமிழகம் இதே நிலைமையில வளர்ச்சி அடையணும்னா கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்தால் தான் முடியும்.
ம் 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 சரி.
ஆனால் அவர்கிட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
இருக்கு. இந்த 200 என்ற இலக்கே ஓரளவுக்கு சாத்தியமா சார்? அது 200 இலக்குன்றது வாய்ப்பு இருக்கு சார்.
200 ஈஸியாக அடிப்பாங்க, 200 ஈஸியாக வரும்.
அதை கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்த சொல்றதுன்னு தானே புரிஞ்சுக்க முடியும்.
இல்லை இல்லை, ஒன்றரை உற்சாகப்படுத்துறதுக்கு இல்லை. இவங்க எப்படி நாளா பிரியும் போது அப்புறம் வராமல் என்ன பண்ணுவார்?
சரி, ஒருவேளை அதிமுகவோட விஜய் கூட்டணி அப்படின்னு ஒரு ஃபிளேவர் அமைஞ்சா
விஜய் கூட்டணினா விஜய் முதலமைச்சரா எடப்பாடி முதலமைச்சரா யார் சொல்லுவா?
என்ன சார் நீங்க இப்படி பத்த வைக்கிறீங்க?
ஆமாங்க, யாருங்க முதலமைச்சர்?
நீங்களே பத்த வைக்கிறீங்களே சார்.
யாருங்க முதலமைச்சர்? விஜய் முதலமைச்சரா எடப்பாடி முதலமைச்சரா? எடப்பாடி முதலமைச்சர் விஜய் ஒத்துக்குவாரா?
சரி,
விஜய் முதலமைச்சராக இருக்கு ப்ரூவே பண்ணாத ஒரு ஆள்கிட்ட போய் எடப்பாடி முதலமைச்சருக்கு ஒத்துக்குவார்?
அப்ப அதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது.
சரி,
எடப்பாடி 130 சீட்டு 138 சீட்டு ஏடிஎம்கே கண்டெஸ்ட் பண்ணி மிச்ச சீட்டெல்லாம் விஜய் ஒத்துக்கிட்டு நான் துணை முதல்வராக இருக்கேன்னு சொல்லிக்கிட்டா அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, அது ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான 117 138 எடுத்துக்கிட்டு மீதி கொடுத்துடணும்.
138 சீட்டு ஏடிஎம்கே கண்டெஸ்ட் பண்ணி மிச்சத்தை கொடுத்தா வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஒத்து வருவாங்களா ரெண்டு பேரும்? விஜய் ஆல்ரெடி சிஎம்மாக ஆகிட்டேன்னு நினச்சிருக்காரு, அவரை சிஎம் ஆக்கிட்டாங்க.
நினைச்சிட்டு இருக்காரு.
ஏடிஎம்கே ஓட்டெல்லாம் நம்மளுக்கு வந்துருச்சுன்னு சொல்லி நம்ப வச்சுட்டாங்க விஜயை.
சரி,
ஏடிஎம்கே ஓட்டு வந்துருச்சு, திருமாவளவன் ஓட்டு வந்துருச்சு, கிறிஸ்தவ முஸ்லீம்கள் ஓட்டு வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ப வச்சுட்டாங்க.
வந்துடுச்சு. சரி
bjp குரூப் எல்லாம் வந்து விஜய்னா கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி பிராண்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
சரி.
எதுக்குன்னா திமுக இருந்து அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டை பிரிச்சிட்டோம்னா திமுகவை தோக்கடிச்சிடலாம் அப்படின்றது bjp யினுடைய அசைன்மெண்ட்டு.
ஓ ஓ ம் ம்
அந்த அசைன்மெண்ட்டை விஜய் கரெக்டாக பண்ணுறாரு.
ம்
இதில் இடையில வந்து சீமானை வந்து முதல்வர் கேண்டிடேட்டாக பிரைம் மினிஸ்டர் மோடி அனௌன்ஸ் பண்ண போறாருன்னு ரவீந்திரன் துரைசாமியும் அண்ணாமலையும் முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க.
ம் சரி.
அது வேற நடக்கும்.
ஓ, நடக்கும். இது அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு.
அப்போ அவரும் அப்போ மோடிக்கு எத்தனை கேண்டிடேட்டு? மோடிக்கு சீமான் ஒரு சிஎம் கேண்டிடேட்டு, விஜய் ஒரு சிஎம் கேண்டிடேட்டு, எடப்பாடி ஒரு சிஎம் கேண்டிடேட்டு.
கேண்டிடேட்டு, சிஎம் கேண்டிடேட்டு.
ஆனால் மூணு பேரையும் பின்னால் இருந்து இயக்கிறது அமித்ஷாவும் மோடியும் தான். அப்போ இதுதான் மக்கள் மத்தியில் புரிஞ்சுக்கணும். அவ்வளோதான், சிம்பிள்.
தொடர்ந்து பேசுறாங்க சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.